Raghav, what's happening here? It's only 10 o'clock in the morning. Look at these reports. இங்க பாருங்க, ரிப்போர்ட்ஸ் எல்லாம் என்னங்க நல்லா இருக்குது? ஏங்க நீங்க பசங்களை கால்ஸ் எடுக்கிறாங்களா இல்லையா? இல்ல நீங்க எல்லாம் வேலை பாக்குறீங்களா இல்லையா? ரிப்போர்ட்ஸ்ல என்னங்க 75% தான் வச்சிருக்கீங்க காலங்கத்திலேயே. சார் நெக்ஸ்ட் இன்டர்வெல்ல சரி பண்ணிடுறோம் சார். இந்த பதில தான் ராகவ் நீங்க டெய்லி சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க ஏஜென்ட் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க டீம் மேனேஜருங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. எப்படியாவது பசங்களை புஷ் பண்ணி இன்னைக்கு எஸ் ரெஸ்பான்ஸ் நிறைய வாங்க வைங்க எல்லாருக்கிட்டையும், சரிங்களா? சி செட் எனக்கு வந்தே ஆகணும். இங்க பாருங்க, இன்னைக்கு டே முடியறதுக்குள்ள எல்லாருமே 90% அபவ்ல வைக்கணும். கிளையண்ட் கிட்ட என்னால உட்காந்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது ராகவ், புரிஞ்சுக்கோங்க. சரிங்க சார், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. நான் டீம் லீடர்ஸ் கிட்ட எல்லாம் பேசுறேன் சார். கண்டிப்பா இன்னைக்கு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருவாங்க சார் எல்லாரும். சீக்கிரமா அதை பண்ணுங்க ராகவ், போங்க. Thank you sir. பசங்க கிட்ட எப்படி வேலை வாங்கணும்னு தெரியல. இவன்லாம் ஒரு டீம் மேனேஜரா எப்படி தான் ஆனானே தெரியல. காலையிலேயே டென்ஷன் ஆகுது. சரி, நம்ம கொஞ்ச நேரம் நடப்போம். நம்ம புஷ்பா சொன்ன மாதிரி கொஞ்சம் நடந்தாதான் நம்மளுக்கு நல்லா இருக்கும் உடம்புக்கு. ஃபோன் அடிப்போம் நம்ம பொண்டாட்டிக்கு. ஃபோன் நான் பண்ணதுமே என் புஷ்பா அட்டன் பண்ணிடுவா. ஹலோ புஷு, என்ன பண்றமா?
சொல்லுங்க, என்னங்க காலையில் இவ்வளோ சீக்கிரம் ஃபோன் அடிச்சிட்டீங்க?
ஒரே டென்ஷனா இருந்துச்சு புஷு, அதனாலதான் உனக்கு கால் பண்ணி பேசுறேன்.
டென்ஷனை குறைச்சிக்கிட்டு ரிலாக்ஸாக வேலை செய்யுங்க.
சரி புஷு, முடிஞ்ச அளவுக்கு நானும் ரிலாக்ஸா இருக்கதான் முயற்சி பண்றேன். ஆனா இங்க இருக்கிறதுங்கெல்லாம் என்ன போட்டு வாட்டி எடுக்குதுங்கம்மா.
உங்களுக்கு தான் எப்படி தட்டி கொடுத்து வேலை வாங்கணும்னு தெரியுமே, அது மாதிரி பண்ணுங்க. நீங்கள் எதுவும் டென்ஷன் ஆகாதீங்க.
சரி புஷு, சரி புஷு. அப்புறம் என்னடி சாப்பிட்டியா நீனு?
ஆ, நான் சாப்பிட்டேங்க. நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறேன்.
ஓ, அங்க இருக்கிறியா? சரி சரி. என்ன பண்றாங்க அத்தையும் மாமாவும்?
அம்மா மதியம் பூண்டு குழம்பு செய்யறதுக்காக பூண்டெல்லாம் உரிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்பா கம்பெனிக்கு போயிட்டாருங்க மனோ கூட.
பூண்டு குழம்பு செய்யறாங்களா? சரிம்மா, அப்ப நம்ம வீட்டுக்கும் ஊருக்கு இன்னும் பூண்டு குழம்பு எடுத்துட்டு வந்து வச்சிருன்னு நைட்டு நான் அதையே சாப்பிட்டுறேன். உடம்புக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்ல.
ஆ சரிங்க, கண்டிப்பாக அம்மாவும் கொடுத்து விட்டு அனுப்புறேன்னு சொல்லியிருக்காங்க.
சரி சரி, எடுத்துட்டு வந்துரு. நைட்டு எனக்கு சப்பாத்தி போட்டுக்கிட்டு நான் அந்த பூண்டு குழம்பு வச்சு சாப்பிட்டுறேன். சரியாம்மா? அப்புறம் மாமா எதுக்குமா கம்பெனிக்கு போயிருக்கிறாரு? அதான் பொறுப்பெல்லாம் மனோ கிட்ட ஒப்படைச்சிட்டாருல, அப்ப அவர் வீட்லயே இருக்கலாம்ல, அவர் எதுக்கு கம்பெனிக்கு போனாரு?
குழந்தையெல்லாம் தனியாக எப்படிங்க மேனேஜ் பண்ண முடியும்? அதுவும் இல்லாமல் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் அவன் பேச்சை கேட்கணும்ல. அது வரைக்கும் அப்பா கூட இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அதனால தான் அப்பா தினம் கம்பெனிக்கு போயிட்டு இருக்காரு அவங்க கூட.
அதுவும் சரிதான், அதுவும் சரிதான். சிமெண்ட் கம்பெனியில வேலை செய்யறவங்க என்ன சும்மாவா இருப்பாங்க? எல்லாம் நம்ம மாமா மாதிரி கரடு முரடால இருப்பாங்க.
ஏங்க
சும்மா புஷு, சும்மா விளையாடினேன்.
சரி சரி, தண்ணியெல்லாம் குடிச்சிங்களா?
அதெல்லாம் வந்தது ஒரு பாட்டில் தண்ணி குடிச்சிட்டு இப்போ ஒரு பாட்டில் தண்ணி புடிச்சு வச்சுட்டேன். எனக்கு எங்க ஒரு 20 லிட்டர் கேனையே வச்சிருக்காங்கம்மா, அதனால நானே எடுத்து எடுத்து குடிச்சுக்கிறேன் எல்லா தண்ணியும்.
ரொம்ப நல்லதுங்க. எங்க அப்புறம் நாளைக்கு எல்லாரும் நாங்கள் புடவை எடுக்கிறதுக்கு போகிறோம், அது உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல?
அது எப்படி புஷ்பா நம்ம இருப்பேன்? நாளைக்கு ஈவினிங் நீ chennai யில் இருப்ப, ரிட்டன் போகும்போது நான் ஒன்று கூட்டிட்டு போகணும் அதானே?
<laughs> அதேதாங்க.
நம்ம ரிட்டன் வீட்டுக்கு போற வரைக்கும் நம்ம பசங்களும் அப்புறம் தினேஷும் ஜூலி வீட்டில் தான் நம்ம இருப்பாங்க.
ஆமாங்க, அவங்க வீட்டில் தான் இருப்பாங்க.
சரிம்மா சரிம்மா, ரொம்ப நல்லது. சரிம்மா, நான் கொஞ்சம் நடந்துட்டு அப்புறமா உனக்கு ஃபோன் அடிக்கிற மதியமா. சரியா? ஃபோனை வச்சுட்டுமா இப்போ?
ஆ சரிங்க, வச்சிடுங்க. கொஞ்சமாவது வாய் திறக்கிறானா பார்த்தீங்களா சார் அவன்?
கொடுத்த காசுக்கு தர விசுவாசமா இருக்கிறாரு போலக்குது. டேய், ஒழுங்கு மாதிரிதான் உண்மையை சொல்லு. யார் உன்னை இதையெல்லாம் பண்ண சொன்னது? உன் பின்னாடி யார் இருக்கிறா? சார், நானும் எத்தனை தடவை தான் சார் சொல்றது. நான் வண்டி ஓட்டின்னு போகும்போது அந்த பசங்க குறுக்கில் வந்துருச்சுங்க சார். இல்லைன்னா எனக்கு அந்த பசங்களை ஆக்சிடென்ட் பண்ணணும்னு அதெல்லாம் இருக்குதா என்ன?
எனக்கும் அந்த பசங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை சார். சும்மா சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருந்துன்னு வையே, வாயில குச்ச விட்டு பின்னாடி எடுத்துருவேன். ஒழுங்கு மாதிரிதான் உண்மையை ஒத்துக்கோ. சார் ஒத்துக்கோ ஒத்துக்கோண்டா, நான் என்னத்த சார் ஒத்துக்க சொல்றீங்க? என் பின்னாடி யாரும் இல்லை சார். நான் ஏதோ தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்றேன்னு பசங்களை இடிச்ச பயத்துல தான் சார் அந்த இருந்து ஓடி போனேன். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை சார். என் பின்னாடிலாம் யாரும் இல்லை சார். ஏதோ தெரியாம நடந்துச்சு சார், விட்டுருங்க சார்.
இப்படியெல்லாம் கேட்டால் உண்மையை சொல்ல மாட்டான் சார். கேட்க வேண்டிய விதத்தில் கேட்போம், அப்பதான் உண்மையை தன்னால கக்குவான் அவன்.
போனா போட்டுமேனு பார்த்தா தூரம் ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. என்னடா என்ன நினைச்சுன்னு இருக்குது உன் மனசுல? ஒழுங்கு மரத்தே உண்மையை சொல்லு. இந்த ஆக்சிடென்ட் பின்னாடி யார் இருக்கிறா? உன்னை யார் இப்படி பண்ண சொன்னது? உண்மையை சொல்லு.
சார் சிவா சார் பத்மநாபன் சார் வராங்க சார்.
எங்கப்பா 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 அந்த பொறுக்கி எங்கப்பா எங்கப்பா இருக்கான் அவன்? லாக்அப்ல தான் சார் இருக்கான், அங்க பாருங்க. போற புக்குது ஆக்சிடென்ட் பண்ணுச்சா? பா ஜேம்ஸ், எதனா சொன்னானா அவன்? இல்ல சார், எதுவும் சொல்லல சார். கொடுத்த காசுக்கு ரொம்ப விசுவாசமா இருக்கிறான் போல. அவன் தான் ஆக்சிடென்ட் பண்ணதான் சொல்றான். அவன் பின்னாடி யாரும் இல்லைன்னு சொல்றான். அட பொய் சொல்றான்ப்பா இந்த பொறுக்கி. டேய், ஒழுங்கு மாதிரிதான் உண்மையை ஒத்துக்க. யார் உன்னை இதெல்லாம் செய்ய சொன்னது? ஒத்துக்கிட்டேன்னு வையா, உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன். உன்னை செய்ய சொன்னவங்களை வச்சு செஞ்சிருவேன் நான். ஒன்று விட்டுருவேன். ஒழுங்கு மாதிரிதான் உண்மையை சொல்லு. யார் உன்னை பண்ண சொன்னது இதெல்லாம்? சார் என்ன சார் நீங்க யாரையும் கூட்டு வந்து மிரட்டுறீங்க? என்ன சார் இதுனா போலீஸ் ஸ்டேஷனா இல்ல கட்ட பஞ்சாயத்தா சார்? அடிங்க பொறுக்கின்னா ஓவரா பேசின்னு கிடக்குற. டேய், அவன் பொண்ணை பெத்தவன்டா, இன்னொரு பொண்ணை நான் வளர்த்தேன்டா. எங்களுக்கு இல்லாத உரிமை வேற யாருக்கும் கிடையாது. நாங்க தான் கேட்போம். ஒழுங்கு மாதிரி தான் உண்மையை சொல்லு. எதுக்கு நீ இந்த வேலையெல்லாம் பண்ண? உன்னை யார் இதெல்லாம் பண்ண சொன்னது? டேய், அதை கேட்கறாங்கல்ல, உண்மையை சொல்றா. சார் என்ன சார் நீங்களும் அவங்களோட சேர்ந்துக்கின்னு? சார் என்னெல்லாம் யாரும் சொல்லல சார் இதெல்லாம் பண்ண சொல்லி. அது ஏதோ தெரியாம நடந்துருச்சு சார். பயத்துல தான் சார் நான் வண்டி கூட நிறுத்தாம போனேன். நான் தான் ஏற்கனவே சொன்னேனே, இல்லைன்னா கூட கண்டிப்பா வண்டி நிறுத்திட்டு அந்த பசங்களை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருப்பேன் சார். நான் பயந்துட்டேன் சார், அதனால தான் சார் ஓட்டேன். இதெல்லாம் சரிப்பட்டு வருது. இப்படியெல்லாம் கேட்டா இவன் உண்மையை ஒத்துக்க மாட்டான். தம்பி, அவன் மேல எஃப்ஐஆர் போட்டியா? இன்னும் போடல சார். அவனை கொஞ்சம் லாக்அப்ல இருந்து ரிலீஸ் பண்ணி விடு சார். எங்கன்னா ஓடி போயிட்டான்னா பிரச்சனை ஆயிடும் சார். இன்னும் எஃப்ஐஆர் போடலப்பா, ஓப்பன் பண்ணு. அதுவும் இல்லாம ஓடலாம் முடியாது, நான் பாத்துக்கிறேன். நீ ஓப்பன் பண்ணு. ம் சரிங்க சார். இங்க பாரு, நான் திரும்பவும் கேக்குறேன், உண்மையை ஒத்துக்க. உன்னை யார் இதையெல்லாம் பண்ண சொன்னது? சார் நீங்க எத்தனை தடவை கேட்டாலும் என்கிட்ட இருக்கிற உண்மையை தான் சார் நான் சொல்ல முடியும். என்னை யாரும் ஏதோ செய்ய சொல்லல சார். நான் தான் சார் தெரியாம ஆக்சிடென்ட் பண்ணிட்டேன் அந்த பசங்களை. இப்படியெல்லாம் பேசினா இவன் உண்மையை சொல்ல மாட்டான்டா. நாலு அடி வச்சோன்னு வைய, தன்னால உண்மையை கக்குவான். சார் சார் ப்ளீஸ் சார், தயவு செஞ்சு எதுவும் பண்ணிடாதீங்க சார். நான் தான் சொல்றேனே சார், எனக்கு ஒன்றும் தெரியாது சார். உண்மையை ஒத்துக்கடா, விட்டுறேன். நீ யாருக்காக இவ்வளவு விசுவாசமா வேலை பார்த்துன்னு இருக்கிற? எனக்கு அது தெரிஞ்சே ஆகணும்டா. நீ இப்ப சொல்லலைன்னு வையா, உன் கண்ணு மொழியெல்லாம் நோண்டிடுவேன் நான். ஒழுங்கு மாதிரியே உண்மையை சொல்லு. சார் நான் யாருக்காகவும் வேலை பார்க்கல சார். இது ஏதோ நான் தெரியாம பண்ணிட்டேன் சார். சார் என்ன சார் பேசினே இருக்கும்போது அடிக்கிறீங்க? ஏன்னா நீ பேசுறது எனக்கு பிடிக்கலடா. தெரியாம பண்ணிட்டேன் தெரியாம பண்ணிட்டேங்கிறல்ல, அது எப்படிடா நீ மட்டும் தெரியாம ரெண்டு தடவை பண்ணுவியா? chennai யில நீ தானே அவளுங்களை ஆக்சிடென்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ண, அதே மாதிரி நீ திருவள்ளூர்லயும் வந்து ஆக்சிடென்ட் பண்ணுவ, அது தெரியாம பண்ணேன்னு சொல்லுவ. இதை நாங்க நம்பணுமா? ஒழுங்கு மாதிரியே உண்மையை சொல்லிட்டேன்னு வையா, உன் உடம்புல ஒரு சின்ன கீறல் கூட இல்லாம இங்க இருந்து நீ போலாம். கேஸை கூட நாங்க வாபஸ் வாங்கிடுறோம். ஆனா தேவையில்லாம பொய்ய சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வைய, அவனை ஊருக்கா போட்டுருவோம் உன்னை உரிச்சு. ஒழுங்கு மாதிரியே உண்மையை சொல்லு. யாரு உன்னை இதையெல்லாம் செய்ய சொன்னது? என்ன இவங்க கேஸை வாபஸ் வாங்குறேங்கிறாங்க. பேசாம உண்மையை ஒத்துக்கலாமா? ஆனா அந்த அம்மா கிட்ட வேற பல லட்சம் காசு வாங்கிட்டேனே நான். என்ன பண்றது இப்போ? ஒரு வேளை நான் உண்மையெல்லாம் சொல்லியும் இவங்க என்ன உள்ள பிடிச்சி போட்டாங்கன்னா ஆஹா, இது சரிப்பட்டு வராது. விசுவாசமா இருந்தா யாருன்னா ஒருத்தருக்கு தான் விசுவாசமா இருக்கணும். நம்ம அந்த அம்மா கிட்ட வாங்கின படத்துக்கு விசுவாசமா இருப்போம். உண்மையை சொல்ல தேவையில்ல. என்னடா யோசனை? உண்மையை சொல்லலாமா வேணாமான்னு யோசிச்சுன்னு இருக்கிறியா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார், எனக்கு எதையும் யோசிக்கணும்லாம் அவசியம் கிடையாது. நான் chennaiயிலையும் தெரியாம தான் ஆக்சிடென்ட் பண்ணேன் அந்த பசங்களை. அந்த பசங்களுக்கு தான் அன்றைக்கி ஒன்றும் ஆகலல்ல. அதுவும் இல்லாமல் அதுங்க ஒழுங்கா ரோட்லேயே நடக்க மாட்டேங்குதுங்க, நடு ரோட்ல நடக்குதுங்க. ஓரமாக நடக்கணும் ரோட்ல. நடு ரோட்ல நடந்தா போற வரவங்க அடிச்சு தள்ளிட்டு போயிட்டு தான் இருப்பாங்க. அவங்க பசங்களை ஒழுங்கா இருக்க சொல்லுங்க இனிமேல்ட்டு. சரி, இது செஞ்சுட்டு உன் இஷ்டத்துக்கு பேசின்னு இருக்கிறல. டே பத்தே, இதுக்கு மேலே வேண்டாம் பேசினு இந்த வேலைக்கு ஆகாதுடா, போட்டு பொழந்துடுறா இவனை. சார் சார் விடுங்க சார், விடுங்க சார், அடிக்காதீங்க sir, please sir, please sir, விட்டுருங்க சார், என்ன அடிக்காதீங்க சார். ஐயோ அடிக்கிறாங்களே, அடிச்சு சாவச்சிருவாங்க போல இருக்குது. யாருன்னா வந்து என்ன காப்பாத்துங்களேன். அம்மா
ஏ நிக்கிற வேலை வச்சுக்காத, போ போ உள்ள போ. ஆளையும் மண்டையையும் பாரு.
லாக்கப்ல வச்சு பூட்டுமா அவனை. பொறம்போக்கு நாயி உண்மையை சொல்லாம எவ்வளவு தைரியமா வந்து நின்றுட்டு இருக்கான் பாரு. அந்த அளவுக்கு விசுவாசமா இருக்கிறான் போல காசு வாங்கினவங்க கிட்ட. ஆமாப்பா, எவ்வளவு கேட்டோம் உண்மையை சொல்ல மாட்டான். இவனை மாதிரி ஆளுங்கெல்லாம் இப்படித்தான் சார் இருப்பாங்க. வாங்கின காசுக்கு வல்லாட்டிட்டு கொஞ்ச நாள் ஜெயில இருந்துட்டு வெளியே போயிட்டு மறுபடியும் அதே தான் பண்ணுவானுங்க. இவனுங்களெல்லாம் எவ்வளவு அடிச்சு கேட்டாலும் உண்மையெல்லாம் வெளியே வராது சார். விட்டுருங்க சார், அவ்வளவுதான். அதுவும் இல்லாமல் இந்த புறம்புக்கு ஏற்கனவே இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருக்கிறான் சார். அதனால தான் எவ்வளோ அடிச்சாலும் உண்மையை வெளியே சொல்ல மாட்டான். அதனால தான் நாங்களும் விட்டுட்டோம். சரிப்பா, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, எங்களுக்காக நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கிறீங்க, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. பரவாயில்ல சார், இதில் என்ன இருக்குது, அக்யூஸ்ட்டை பிடிக்க வேண்டியது எங்கள் கடமை, அதை நாங்கள் பண்ணிட்டோம். பரவாயில்ல சார், இருக்கட்டும், நீங்கள் கிளம்புங்க சார். சப்போஸ் உண்மையை எதனா சொன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன். சரிப்பா, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, நாங்கள் வரோம். ஆ ஓகே சார், வரோம்பா ஜேம்ஸு, தேங்க்ஸ்ப்பா, வரேன். ஆ சரிங்க சார். காசை கொடுத்துருக்குறான் மச்சான், கண்டிப்பா காசை கொடுத்து அவன் வாயை அடிச்சிருக்கிறான். அவன் எப்படியோ விஷயத்த மோப்ப முடிச்சிட்டு இருக்காடா. அவனை போலீஸ் ஸ்டேஷன்ல தேடிக்கிட்டு இருக்காங்கன்ற விஷயத்த அவன் மோப்ப பிடிச்சிட்டான். அதனால தான் கரெக்டா காசை கொடுத்து வாயை அடிச்சிட்டான் அவன். போலீஸ் ஸ்டேஷன்ல அவனை தேடுறாங்கிற விஷயம் அவளுக்கு எப்படியோ போயிருக்குது. யார் மூலியமா போயிருக்கோன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன் நான். வேற யாரா சொல்லியிருப்பா? இந்த புஷ்பா மாமியார் தான் சொல்லியிருக்கோம். ஆமாண்டா, அந்த பொம்பளை தான் பண்ணியிருக்கோம். இல்லைன்னா இந்த ஊர்ல இருந்து யாரும் சௌந்தர்யா கிட்ட விஷயத்தெல்லாம் சொல்ல போறா? முதல்ல யார் இருக்கிறா இந்த ஊர்ல சௌந்தர்யாக்கு? கண்டிப்பா அந்த பொம்பளை தான் சொல்லியிருக்கோம். அந்த பொம்பளைய ஐயோ, ஆனா ஒண்ணும் பண்ண முடியாத நிலைமையில இருக்கிறோம் மேடம் நம்ம. சை, சரி விடுறா, டென்ஷன் ஆகாத, வீட்டுல போய் பேசிக்கலாம்.
தண்ணி போதுமாங்க, மோர் எதாவது கலக்கி எடுத்துட்டு வருவா?
இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்.
மாமா ஏன்பா வீட்டுக்குள்ளேயே வரல, ஏன் அப்படியே போயிட்டாரு?
டென்ஷன் ஆயிட்டாம்மா. உண்மையெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அந்த சனியனை ஒழிச்சு விட்டுலாம்னு நினைச்சான் போல இருக்குது. அது ஏதோ நடக்கலல்ல, அதான் ரொம்ப கடுப்பாயிட்டான்.
ஆனா சரியான ஆளாதாங்க இருக்கிறா அந்த சௌந்தர்யா, காசு கொடுத்து எல்லாத்தையும் முடிச்சிட்டு இருக்காளே.
அதை சொல்லு, அவ செட் பண்ணாலும் சரியான ஆளா இருக்கிறான். அவன் வாயை திறக்கவே இல்லையே, அவ்வளோ அடி வாங்கினாண்டி. அப்போ கூட வாயை திறந்து சொல்லவே இல்லை. தெரியாம பண்ணிட்டேன் நான் தான் பண்ணேன், தெரியாம பண்ணிட்டேன் நான் தான் பண்ணேன், அதை மட்டும் தாண்டி சொன்னான் அவன். பா, சரியான ஆளை பிடிச்சிருக்கிற அடி அவ.
இதையெல்லாம் கேட்கறதுக்கே பயமா இருக்குதுப்பா. இனிமேல் சௌந்தர்யாத்தைய பார்த்தா கூட எனக்கு பயமா இருக்கும்.
அவளை விடுமா, அவளாம் பிறந்ததுலேருந்தே ஃப்ராடு தான். ஆனால் உன் மாமியார் காரி இருக்குது பத்தியா, அது 1ஆம் நம்பர் ஃப்ராடுமா. அதுகிட்ட நீ உஷாரா இரு, அவ்வளோதான் சொல்லுவேன். எதிர் வீட்டில் தானே இருக்கிற அவ, நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னுலாம் நீ அப்படியே கேர்லெஸ்ஸாலாம் விட்டுறாத, உஷாராவே இரு.
ஆ சரிங்கப்பா. ஆனா என்னமோங்க, இந்த சௌந்தர்யா விஷயத்துக்கு இதோட ஒரு முற்றுப்புள்ளி கிடைச்சிடும்னு நினைச்சேன். ஆனா இது அப்படியே தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும் போல.
பார்ப்போம், எல்லா தடவையும் தப்பிக்க முடியாது அவளால. மாட்டுவா இன்னைக்குன்னா ஒரு நாள்.
ஸ்டேஷன் போனவர் இன்னும் வரலையே, என்ன ஆயிருக்குன்னு தெரியல. அந்த அக்யூஸ்ட உண்மையை சொல்லியிருப்பானான்னு தெரியலையே. ஐயோ, இவர் ஃபோனும் எடுக்க மாட்டேங்கிறாரு. இந்நேரம் வீட்டுக்கு வந்திருக்கணுமே. பேசாம அண்ணன் வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்துடுவோமா? ஒருவேளை அங்கே போயிருந்தா? சிவான வீட்டில் தான் இருக்கணும். பேசாம நாமளும் போய் பார்த்துட்டு வந்துடலாம். வண்டி சத்தம் கேட்குது, வராருன்னு நினைக்கிறேன். ஆமாம், அவரே தான் வராரு. என்ன மூஞ்ச உம்முன்னு வச்சுட்டு வர மாதிரி தெரியுது. ஒருவேளை போன விஷயம் அவருக்கு சாதகமாக நடக்கலையோ, என்ன விஷயமா இருக்குமோன்னு தெரியலையே. கடவுளே, இதனால எந்த பிரச்சனையும் வராமல் இருந்தால் போதும்.
என்னடி வெளியே நின்னு இருக்க?
ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வரீங்களான்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன், வேற ஒன்று. வாங்க வாங்க, உள்ள வாங்க. என்னாச்சுங்க, எப்பயோ போனீங்கல்ல, ஏன் இவ்வளோ லேட்டாக வரீங்க வீட்டுக்கு? ஃபோனே எடுத்து எந்த பதிலும் சொல்லலை. சரி விடுங்க, நீங்கள் போன விஷயம் என்னாச்சு? அவன் உண்மையை சொன்னானா இல்லையா?
எல்லாத்தையும் வெளியே நிக்க வச்சுதான் கேட்பே நீ.
இவர் என்ன என்கிட்ட கோவப்பட்டுட்டு போறாரு? ஒருவேளை அந்த அக்யூஸ்ட் எந்த உண்மையும் சொல்லலை போல, அதனால தான் இவர் இவ்வளோ கோவமா போறாரு. ஏங்க டீ ஏதாவது வேணுமா? வச்சுட்டு வரவா? எங்க உங்ககிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், டீ வேணுமா இல்லை காஃபி வைக்கவா?
எனக்கு எதுவும் வேணாம் சுகு, கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
என்னங்க ஏதாவது பிரச்சனையாங்க? சொல்லுங்க அதையாவது. நீங்க அமைதியாவே இருந்தீங்கன்னா எனக்கு என்ன தெரியும்?
பின்னாடி தெரியணும் உனக்கு. கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தா வாயை மூடிட்டு இருக்க முடியாதா உன்னால?
இங்க பாருங்க, உங்களுக்கு யார் மேலேயும் இருக்க கோவத்தெல்லாம் என் மேலே காமிச்சிக்கிட்டு இருக்காதீங்க, சொல்லிட்டேன். காலையில ஃபோன் வந்து சின்ன ஸ்டேஷன் வரையும் போனீங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு எனக்கு பதட்டமா இருக்காதா? அதனால தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
இப்ப பின்னாடி பிரச்சனை உனக்கு? வீட்டுக்குள்ள நுழைஞ்சது எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லணுமா? வந்தவன நிம்மதியா தண்ணி குடிக்க ஊட்டியா நீ? நீ பட்டன் நான் தண்ணியே குடிக்கல, அதுக்குள்ள டீ வேணுமா கேக்குற, காஃபி வேணுமா நீ கேக்குற, என்ன பிரச்சனை நடந்ததுன்னு கேக்குற. கொஞ்ச நேரம் கூட சும்மா இருக்க முடியாதா உன்னால? ஏன்டா வீட்டுக்கு வந்துன்னு இருக்கு எனக்கு?
நான் என்ன தினமுமா இவரை இப்படி எல்லாம் நிற்க வச்சு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன்? எதுக்கு இப்போ தேவையில்லாம என்கிட்ட இவ்வளோ கோவத்தை காமிச்சிட்டு போறாரு? இதில் இந்த வீட்டுக்கு ஏன் வந்தோங்கிற அளவுக்கு பேசிட்டு போறாரு. நான் அப்படி என்ன டார்ச்சர் பண்ணிட்டேன் இவரை இந்த வீட்டுக்கே வரக்கூடாத அளவுக்கு? ஏன் தான் இப்படி பண்றாருன்னு தெரியல. ஒருவேளை நான் அவர்கிட்ட எந்த பிரச்சனை பற்றியும் கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரா? அதனால தான் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரா? சரி, அப்படியே இருந்துட்டு போட்டோம். நான் இனிமேல் அவர்கிட்ட எதை பற்றியும் பேச போறது இல்லை. இல்லை, இனிமேல் நான் அவர்கிட்ட பேச்சுவார்த்தையை நிறுத்திடுறேன், அதான் நல்லது. அப்போ அவர் நிம்மதியாக இருப்பார்ல, அப்படியே நிம்மதியாக இருந்துட்டு போட்டோம். அவருக்கு எந்த வகையிலையும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு தானே எல்லா விஷயத்துல இருந்தும் நான் ஒதுங்கி இருக்கிறேன். எல்லாத்துலேயும் நான் விட்டு கொடுத்துட்டு இருக்கிறேன்ல, இனிமேல்ட்டும் அப்படியே இருக்கிறேன். எந்த பிரச்சனையை பற்றி இனிமேல் கேட்க வேணாம். என்னங்க சொல்றீங்க? அவன் மாட்டிக்கிட்டானா? எப்படிங்க இவ்வளவு சீக்கிரம் போலீஸ் பிடிச்சாங்க? தமிழ்நாடு போலீஸ் நான் சும்மாவா? பவரானவங்க, அதனால தான் டப்புன்னு பிடிச்சிட்டாங்க. சரி ரோசமா, சீக்கிரம் அவன் உண்மையெல்லாம் சொல்லிட்டானா? சொல்லிட்டானே, விஷயத்த சொல்லிட்டானே. போலீஸ்காரங்க அடிச்சு கேட்டப்ப கூட உண்மையை சொல்லலையா. இந்த பத்மநாபனும் சிவாவும் தனியா அவனை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கூட்டின்னு போயிட்டு ஊருக்குள்ள வச்சு கும்மு கும்முன்னு கும்மி இருக்கிறானுங்க. அப்பதான் விஷயத்த காக்கி இருக்கிறான் அந்த அக்யூஸ்ட் பையன். ஐயோ, என்னங்க சொல்றீங்க? எனக்கு நெஞ்சு வலியா வந்துரும் போல இருக்குது. அப்ப என் பெரிய சொல்லிட்டான் அவன்? உன் பேரை எப்படி சொல்லாம இருப்பான்? நீதானேடி அம்மா அந்த டிரைவர் பயலுக்கு மேப்பு போட்டு கொடுத்த மேப்பு. அந்த பொண்ணுங்க போற வர இடத்தெல்லாம் நீதானே அவனுக்கு காமிச்சு கொடுத்த. அதனால தான் உன் பேரை முக்கிய குற்றவாளி லிஸ்டில மொத ஆளா எழுதி இருக்கிறாங்க. ரெண்டாவது பேரு தான் அந்த சௌந்தர்யா. அப்ப அவ்வளவுதான், அவ்வளவுதான், எல்லாம் போச்சு. என் மான மரியாதை எல்லாம் போச்சு. ஐயோ, இப்ப நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. என் புள்ளைக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா என்ன ஆகும்னு தெரியலையே. அவ்வளவுதான், அவ்வளவுதான். இதோட என்னை மன்னிக்கவும் மாட்டான், என்னை அவன் வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டான். ஐயோ, வீட்டுக்குள்ள போறதுக்கு மட்டும் நான் மட்டும் எப்படி இங்க வெளியே இருக்க போறேன்? என்னை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க. ஐயோ.
ஐயோ, எத்தனை வருஷம் உள்ள போடுவாங்கன்னு கூட தெரியலையே. ஐயோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. அலமேலையா, நீ பயப்படாம தைரியமா இரு அலமேலையா. உனக்கு வக்கீல் வச்சு உன்னை நான் வெளியே எடுத்துடுறேன், நீ கவலைப்படாத. அந்த சௌந்தர்யா அம்மாக்கு ஃபோனை போட்டு கொஞ்சம் பணத்தை வாங்கி உன்னை வக்கீல வச்சு முஞ்சாமீன் தர்றேன், முஞ்சாமீன். சரியான நேரத்துல சரியான யோசனை சொன்னக்கா. நான் கூட உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லி வச்சிருந்தேன்ல, நான் கேஸ் கீசுன்னு எதனா மாட்டிக்கிட்டா கூட அந்த அம்மா கிட்ட காசை வாங்கி தான் வெளியே வரணும்னு. ஏக்கா ஏக்கா, போலீஸ் எப்போ வேணாலும் வந்து என்ன பிடிச்சிடலாங்க. நீ தயவு செஞ்சு அந்த அம்மாக்கு ஃபோனை பண்ணி காசை வாங்கி வைக்கா, சீக்கிரம் பண்ணுக்கா. எங்க இந்த நேரத்துல கூட வாங்க சிரிப்பீங்க, என்னங்க பிரச்சனை உங்களுக்கு? யார் ரோசா, இங்க என்ன comedy சோவா நடந்துன்னு கிடக்குதே, எதுக்கு ரோசி இப்ப போய் சிரிக்கிறியா? என் தங்கச்சி அரெஸ்ட் பண்ணி கூட்டின்னு போறாங்க, இப்ப போய் சிரிப்ப நீனு. அட சரசம்மா, நானே சும்மா புலிவின்னு கிடந்தேன், அதெல்லாம் நம்பிட்டே அப்படியே அக்கால தங்கச்சியை பர்ஃபார்மன்ஸ் பண்றீங்க ஓவரா. என்ன ரோசம்மா சொல்ற நீ? சும்மா வழக்கம் போல உங்களை கிண்டல் வச்சிருந்தா நீங்களும் நம்பி ஏமாந்துட்டீங்க. எங்க கிண்டல் அடிச்சு விளையாடுற நேரமாங்க இது? இந்த ரோசம்மாக்கு எல்லா நேரமும் விளையாட்டு நேரம் தான். என்ன ரோசம்மா நீ? சரி இப்ப அதெல்லாம் விடு, அவன் உண்மையிலே மாட்டிக்கினானா இல்ல அதுவும் பொய்யா? அதெல்லாம் உண்மைதான் சரசம்மா, அதுல நான் பொய்யெல்லாம் சொல்லல. அவன் மாட்டிக்கினான் தான், ஆனா யார் பெரிய அவன் வெளியே சொல்லல. அந்த சௌந்தர்யா பேரையும் சொல்லல, அதோ இந்த அம்மா அலமேலு பேரையும் சொல்லல. அவன் தான் எல்லாத்தையும் பண்ணுன்னு ஒப்புக்கொண்டு உள்ள போயிட்டான், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. என்னங்க சொல்றீங்க? இன்னும் என்னத்த சொல்றது, அதான் எல்லாத்தையும் சொல்லிட்டேனே, அவன் தான் எல்லாத்தையும் பண்ணுன்னு உள்ள போயிட்டாமா. அதுவும் இல்லாம அந்த சௌந்தர்யா உண்மையெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு ஏதோ பெருசா காசு குத்துக்குது போலக்குது அவங்கிட்ட. எப்படிதான் குத்தான்னு தெரியல. அவ கொடுத்துருப்பா கொடுத்துருப்பா, அவகிட்ட இல்லாத காசு பணமா? காசெல்லாம் பத்மநாபம் கொடுக்கலனாலும் அவளும் சேர்த்து வச்சிருந்திருப்பாள பணம் நகையெல்லாம், அதுல இருந்து எதையாவது கொடுத்துருப்பா அவ. அதனால தான் அவன் உண்மையை சொல்லாம உள்ள போய் உட்காந்துக்கினான். ஏங்கப்பா ரோசம்மா, இந்த சௌந்தர்யா சாதாரண ஆளு கிடையாது, 1ஆம் நம்பர் அக்யூஸ்ட் அவதான். அதை சொல்லு. இங்க பாரு தோஸ்தே, நீயும் உன் தங்கச்சியும் இதோட அவகிட்ட பேச்சுவார்த்தையை வச்சுக்காதீங்க. அவ பயங்கரமான முதல்ல, அவளுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னு வெய்யே எல்லாரையும் பலியாக்கிட்டு அவ மட்டும் நைஸா தப்பிச்சுப்பா. எப்படி இந்த விஷயத்துல தப்பிச்சுக்கிட்டா பார்த்தல, நாளை பின்ன நீங்க எதனா அவளுக்கு உதவி செய்ய போய் எதனா ஒரு கேஸ்ல இப்படி மாட்டினீங்கன்னு வெய்யே, உங்க ரெண்டு பேரையும் பலி கொடுத்துட்டு அவ தப்பிச்சுப்பா. உஷாரா இருந்துக்கங்க அந்த பணம் முதல்ல கிட்ட இருந்து. சரிதான்ப்பா, நான் அந்த அம்மா கிட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் வச்சுக்க மாட்டேன்பா. அதான் நல்லது. ஆனா என்னால இந்த விஷயத்தை இப்ப கூட நம்ப முடியலங்க. பணத்தை கொடுத்து அந்த அம்மா எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்களா? பெரிய விஷயம்தான். ஆனா எப்படிங்க அந்த சிவமும் பத்மநாபனும் சும்மா விட்டானுங்க அந்த ஆளை? எப்படி இருந்தாலும் இவனுங்க ரெண்டு பேரும் ஸ்டேஷன்ல பூந்தாவது அவனை கும்மு கும்முன்னு கும்மி இருப்பானுங்களே, அப்ப கூடவா அவன் உண்மையை சொல்லல? அதெல்லாம் அவன் எந்த உண்மையும் சொல்லல. பத்மநாபனும் சிவாவும் ஊருக்குள்ள வச்சுதான் அடிச்சானுங்க அவனை. அதையெல்லாம் நான் பார்த்தேன், நேர்லயே பார்த்தேன். அதெல்லாம் உண்மைதான். ஆனா அவன் உண்மையை மட்டும் சொல்லல. நிறைய அடி அடிச்சானுங்க, அப்ப கூட உண்மையை சொல்லல. எல்லாம் ஊமை கூத்து அடிதான். வெளியில ஒரு பொட்டு கீரல வரல அவனுக்கு, வச்சு மொத்து மொத்துன்னு மொத்தனாங்க. நான் என் கண் கூட நின்று பார்த்தேன் மொத்தத்தையும். ஆனா அவன் அப்ப கூட உண்மையை சொல்லல, ஒரு வார்த்தை சொல்லல அவன் வெளியே. சுபா சரிங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்குது. அவன் உண்மையை சொல்லலைல்ல, அது போதும். ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காத.
சிவகுமாருக்கும் பத்மநாபனுக்கா நீ தான் அந்த சௌந்தர்யாக்கு இங்கேருந்து உதவி செஞ்சு நிற்கிறேன்னு நல்லா தெரியுது. இங்கே நடக்கிற விஷயத்தெல்லாம் நீ தான் அவளுக்கு ஃபோனை போட்டு சொல்கிறேங்கிற விஷயமும் தெரிஞ்சு போச்சு. பார்த்து உஷாரா நந்துக்க, அதான் உனக்கு நல்லது. அட போங்க, அவனுங்களால இனிமேல் என்ன பண்ண முடியும்? ஒருத்தனை அடிச்சு உண்மையை கூட வர வைக்க முடியல, அவனுங்க என்னென்ன பண்ணிட போறானுங்க. விடுங்க, நான் பாத்துக்கிறேன் மற்றதெல்லாம். எனக்கு என்ன, நீ எக்கடனா கேட்டுப்போ, சொல்ல வேண்டியதை நான் சொல்லிட்டேன், அவ்வளோதான். ஆனால் அந்த பத்மநாப வெறி பிடிச்சின்னு சுத்துறான், அது மட்டும் எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. விஷயத்தை வர வைக்க முடியலையேன்னு அவன் பயங்கர கொலை வெறியில சுத்துறான். பார்த்து உஷாரா நடந்துக்க. நான் கிளம்புறேன், சத்தமா போயிட்டு வரேன். பாய் பாய் ரோசம்மா. அவ்வளோதான் அலமையில, நம்ம காலை சுத்தின பாம்பு நம்ம விட்டு போயிடுச்சுன்னு நினச்சிக்க. இதோட நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதோட நாம ஒன்று நம்ம வேலை ஒன்றுன்னு இருப்போம். வா போய் வேலையை பார்ப்போம். சரிக்கா, வேலையை பார்க்கறதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கு, அதை செஞ்சிடறேன் இரு. என்ன தலைமையில சொல்லிட்டு போ. வர இருக்கா, ஃபோன் எடுத்துக்கின்னு வர இரு. ஃபோன் எதுக்கு? அந்த சௌந்தர்யா கிட்ட பேசுறதுக்கு தான். எதுக்கு அலமையிலே வேண்டாத வேலையெல்லாம் பண்ணின்னு கிடக்குற இப்ப எதுக்கு இப்ப நீ அந்த அம்மாக்கு ஃபோனை பண்ற? 20 லட்சம் எப்ப தருவான்னு கேட்க வேணாம், அதுக்கு தான்க்கா. அந்த டிரைவருக்கு மட்டும் உண்மையை சொல்லக்கூடாதுன்னு காசு ஏதோ கொடுத்துருக்குறாள், அப்ப எனக்கும் கொடுக்கணும்ல, நானும் தானே உதவி பண்ணேன். அதுவும் இல்லாம அவகிட்ட நான் ஏற்கனவே 20 லட்சம் வேணும்னு கேட்டு வச்சிருந்தேன்லக்கா, அது சம்பந்தமா தான் நான் ஃபோனை பண்றேன். நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு. நீ எங்க போய் மாட்டின்னு முழிக்க போறியோ எனக்கு ஒன்றும் புரியலடி அம்மா. நீ கேட்டா கேட்டுப்போ, நான் போறேன், நான் போய் என் வேலையை பாக்குறேன். இப்போ நீ இப்படிதான் சொல்லிட்டு போவக்கா, காசு வாங்கினதுக்கு அப்புறம் பாரு என் பின்னாடியே வருவே நீ. பரவாயில்லையே சௌந்தர்யா, மொத காலுக்கே ஃபோன் எடுத்துட்ட. இப்போ என்ன வேணும் உங்களுக்கு? என்ன என்ன வேணும்னு கேக்குற? அதான் ஏற்கனவே கேட்டிருந்தேன்ல 20 லட்சம் வேணும்னு. எப்போ கொடுக்க போற என் பணத்தை? உன் பணமா? என் பணம் தான், எனக்கு சேர வேண்டிய பணம்லாம் என் பணம் தான். எப்போ கொடுக்க போற 20 லட்சத்தை? அதுக்கு மட்டும் பதில சொல்லு, வேற எதுவும் பேசக்கூடாது. பாருங்க, 20 லட்சத்தெல்லாம் உடனே ரெடி பண்ணிலாம் என்னால் தர முடியாது, கொஞ்சம் டைம் தேவைப்படுது எனக்கு. நான் கொஞ்ச நாள் கழிச்சு தான் தர முடியும். ஐயோ, பரம்பரை பணக்காரி கிட்ட கையில காசு இல்லை போல இருக்குதே. அது சரி, என்கிட்ட கொடுக்கறதுக்கு மட்டும் உனக்கு காசு இல்லை, ஆனா அந்த டிரைவர் பையன்கிட்ட கொடுக்கறதுக்கு மட்டும் உன்கிட்ட காசு இருக்குதா? நான் எந்த பணமும் யார்கிட்டயும் கொடுக்கலங்க, தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. என்கிட்டயே பணம் இல்லாம நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்க கேட்ட பணத்தையே நான் எப்படி ரெடி பண்ண போறேன்னு எனக்கே தெரியல. இங்க பாரு, தேவையில்லாத நடிப்பெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்காத, அதுவும் என்கிட்ட. நான் தான் உனக்கு அந்த விஷயத்தையே சொன்னேன், அந்த போலீஸ்காரங்க டிரைவரை தேடுறாங்கன்னு. அதனால தான் நீ அவனுக்கு போனை பண்ணி காசை கொடுத்து உண்மையை வெளியே சொல்லக்கூடாதுன்னு வாய் அடைச்சிருக்கிற. அவனும் போலீஸ்காரங்க கிட்ட மாட்டிக்கிட்டே பல அடியை வாங்கிட்டே உண்மையை சொல்லாம வாயை மூடிக்கிட்டு இருக்கான். இந்த விஷயம்லாம் எனக்கு இப்போதான் வெளியே வந்தது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எல்லா விஷயமும் வெளியே வந்தது. அதனால என்கிட்ட ஓவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாம காசை கொடுக்குற வேலையை பாரு, அவ்வளோதான். டிரைவருக்கு எப்படி நீ காசை ரெடி பண்ணி கொடுத்தியோ அதே மாதிரி எனக்கு 20 லட்சத்தை ரெடி பண்ணி கொடு, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். பாரு, எனக்கு என் பணம் வந்தாகணும், அதை சீக்கிரமா ரெடி பண்ணி கொடு. நீ கொடுக்கலன்னு ஏன் உன் விஷயத்தை இங்கே இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்லுவேன். எனக்கு எதை பற்றியும் கவலை கிடையாது. ஏங்க கொஞ்சம் பேச விடுங்க, நீங்கள் பாட்டுன்னு பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. என்னால் இப்போதாங்க பணத்தை ரெடி பண்ணி கொடுக்க முடியாதுன்னு சொன்னேன், அதுக்குன்னு பணத்தை தரவே மாட்டேன்லாம் நான் சொல்லலையே. கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா நான் நகையை வச்சு தான் காசை ரெடி பண்ணணும், அதுக்காக தான் டைம் கேட்குறேன். சரிக்கிட்ட சும்மா சும்மா போய் நகையை வச்சு காசை கொடுன்னா அவனும் கொடுக்க மாட்டான். அதனால தான் நான் வேற கடை பார்க்கணும், நம்பிக்கையான கடை பார்க்கணும். நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுங்க எனக்கு. சரி, ஒரு வாரம் டைம் தரேன், அதுக்குள்ளே பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துரு. ம் சரிங்க, ஃபோனை வச்சிடுறேன். சப்பா, மிரட்டிட்டேனே அந்த பொம்பளைய. பரவாயில்ல, நம்மளுக்கு பயந்துங்கன்னு அது சரின்னு சொல்லிருச்சு. இது போதும். 20 லட்சம் வரப்போது எனக்கு சீக்கிரமா சந்தோஷம். சீக்கிரமா இங்கே ஒரு வீடை வாங்கிடணும். இருக்கிற நகையெல்லாம் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அடமானம் வச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தேன்னா என் நிலைமை என்ன ஆகும்னு தெரியலையே. ஐயோ கடவுளே, நான் என்ன பண்ண போறேன்?